பலரும் பொறாமைப்படக்கூடிய நட்பு ராவுத்தர் மற்றும் விஜயகாந்த் அவர்களுடைய நட்பை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பல நடிகர்களின் வாழ்க்கையில் சரிந்து விழும்போது தூக்கிவிட ஒரு நண்பர் இருந்திருக்கிறார். அப்படிதான் நடிகர் விஜயகாந்துடைய வாழ்க்கையிலும் பூத்த நண்பர் தான் ராவுத்தர். மதுரையில் சினிமா ஆசையால் தவித்து கொண்டு இருந்த விஜயகாந்தை சென்னைக்கு தைரியமாக அழைத்து வந்தவர் இப்ராஹிம் ராவுத்தர். விஜயகாந்த் சினிமா வாய்ப்பு தேடி ஆரம்ப காலத்தில் அலைஞ்ச போது நிறைய சினிமா கம்பெனிகளால் அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு. அப்போல்லாம் ஆறுதல் சொன்னதோட மட்டும் இல்லாமல் அவங்கள போய் திட்டவும் செய்திருக்காரு ராவுத்தர். விஜயகாந்த் சினிமா மார்க்கெட் இழந்த நேரத்தில் அவரை நிலைநிறுத்த அவருக்குன்னு ராவுத்தர் ஃபிலிம்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்தார் இப்ராஹிம் ராவுத்தர். சினிமா கம்பெனி பாண்டி பஜாரில் இருக்கக்கூடிய ராஜா பாதர் தெருவில் தான் இருந்துச்சு. தினமும் அங்கே 100 பேருக்கு மதிய சாப்பாடு போடுவார். வெள்ளிக்கிழமைன்னு வந்துட்டா பிரியாணிக்காக பெரிய கூட்டமே காத்திருக்கும். சினிமா சான்ஸ் தேடி அலையக்கூடிய பல உதவி டைரக்டர்கள் பசியாறி கொள்ளும் இடமாக ராவுத்தர் ஃபிலிம்ஸ் இருந்தது. அந்த காலத்தில் திரைப்படக் கல்லூரியில் படித்தவர்களுக்கு சினிமாவை இயக்கும் வாய்ப்பை யாருமே தரமாட்டாங்க. ஆனால் தைரியமாக ராவுத்தர் அவர்களுக்கு சான்ஸ் கொடுத்தார். அவர் ஆபாவாணன், அரவிந்த்ராஜ், செல்வமணி, செந்தில்நாதன் இந்த டைரக்டர்களையும் அறிமுகம் செய்திருக்கார். தன்னுடைய ராவுத்தர் ஃபிலிம்ஸ் தயாரித்த புலன் விசாரணை படத்தில்தான் முதன் முதலாக சரத்குமாரை அறிமுகம் செய்தார். அது மட்டும் இல்லை, லிவிங்ஸ்டன் ஆனந்த்ராஜையும் இவர் தான் அறிமுகப்படுத்தியிருக்கார். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக பதவியை வகித்தவர் ராவுத்தர். மூப்பனார் மீது மிகுந்த பிரியம் கொண்டவர். அதனால் அவர் சாகும் வரை காங்கிரஸ் கட்சியிலேயே இருந்தார். மூப்பனாரின் மறைவுக்கு பிறகுதான் அதிமுகவில் இணைந்தார் ராவுத்தர். நண்பன் விஜயகாந்த் மீது மிகுந்த பாசம் கொண்டவர். திருமணம் செஞ்சுக்கிட்டா தனக்கு வரக்கூடிய மனைவி தங்கள் நட்பை பிரிச்சிடுவாளோ அப்படின்னு நினைச்சு கல்யாணமே செஞ்சுக்காம இருந்துட்டார். விஜயகாந்துக்கு பிரேமலதாவை பெண் பார்த்து திருமணம் செய்து வைத்ததே ராவுத்தர் தான்.